ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி.
திருவானைக்கா அகிலாண்ட நாயகி பிள்ளைத்தமிழ், பாயிரம், சண்டீசநாயனார் வணக்கம்.
வாறுசூழ் உலகு புகழும் திருச்சேய்ஞலூர் மறைவாணர் குலம் விளங்க வரும் எச்சத்தர் மருமானாய் உதித்த அரிய மறை நான்கும் ஓர்ந்து தெளிவாய் சீரிலகு சைவ நெறி ஒழுகு ஞான் ஒரு ஞான்று செங்கோக் குழாம் அறுத்தும் தேர்ந்தளவன் ஒரு சுரபி மீப்பதும் தண்டால் சினந்து ஓச்சல் கண்டுதானே. ஊரில் அமர் ஆயினம் ஒருங்கொரு கோல் எடுத்து ஓம்பி வயிர்தார ஊட்டி ஒழுகு தீம் பால் கொண்டு வாலுகத்தால் எந்தை உருவு கண்டு ஆட்டி ஒளிர் பைந்தார் ஏய விட்டு அன் சலித்து வருநாளில் அத்தாதைதாள் அற எறிந்தோன் தாளது ஆடு திப்பம் உயர் தண்காவை அம்பிகை தமிழ்க்கு வளன் மிக வளரவே.
பொழிப்புரை. கடல் சூழ்ந்த உலகம் புகழும் சேய்ஞலூர் வேதியர் குலம் சிறந்துவிளங்க வாழ்ந்த எச்சதத்தனின் புகழ்தரு மகனாகப் பிறந்து, சிறந்த நான்மறைகளையும் ஆராய்ந்த தெளிவுடன், சிறப்பு வாய்ந்த சைவ நெறியில் வாழும் நாளில், ஒருநாள் சிறந்த பசுக்கூட்டம் மேய்க்கும் ஆயன், ஒரு பசுவை நீண்ட பருத்த கோலால் சினத்துடன் அடித்ததைக் கண்டு, ஊரில் வாழும் பசுக்களை எல்லாம் ஒரு சேரத்தானே ஒரு கோலுடன் மேய்த்துக் காத்து, வயிறார மேயவிட்டு, அவை சொரியும் இனிய பாலினை தான் மணலால் உருவாக்கிய சிவலிங்கத்திற்குத் திருமுழுக்காட்டி, அழகிய மாலை சூட்டி வணங்கிவரும் நாளில், பால் குடத்தைக் காலால் எற்றிக் கவிழ்த்த, தந்தையின் காலினை வெட்டிய முயற்சியில் வெற்றி பெற்ற, விசாரசருமராகிய சண்டீசரின் திருவடிகளை வணங்குவோம்.